அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் மக்களுக்காக எல்லாமே இந்த நேரத்தில் ஆயிலி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஒரு குணாதிசயங்களும் அதற்குரிய பரிகாரங்களை பற்றி இன்றைக்கி நம்ம இதை பார்க்க போகிறோம். ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் கடைசியாக ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதத்தோடு தான் ஒம்பது நட்சத்திரத்தினுடைய கடைக்கூறு அதுதான். அவங்க புதன் திசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. அவங்க பிறக்கும்போதே புதன் திசைனா அவங்க வளர வளர கேது திசை முடிஞ்சு சுக்கிரன் திசை ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இந்த சுக்கிரன் திசை அவங்க லைஃப்பில் வந்துருச்சுனாலே அடுத்த லெவலுக்கு அவங்க நல்லபடியாக போகிறதுக்கு எல்லா யோகமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரும்போது அவங்க ஜாதகத்தில் சுக்கிர திசை வேலை செய்யும். அந்த திசையும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அந்த நட்சத்திரமும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு சுக்கிரன் திசையில் தான் அவங்க முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். இடம் வாங்குறது, வீடு வாசல் கட்டுறது, தொழில்துறை அமைக்கிறது, கல்யாணம் பண்ணுறது, குழந்தைகள் பெற்றுக்கிறது, இது எல்லாமே முப்பத்தி ரெண்டுக்கு மேலே தான். அது வரைக்கும் அவங்களுடைய கஷ்டம் போகாத கஷ்டம் இருக்காது. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு அமையாது. ஆயிலியம் ஏன்னா பாம்பு அவ்வளோ சீக்கிரம் யாரும் நெருங்க மாட்டாங்க. இவரும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்க மாட்டார். எப்போவுமே ஒரு உண்மை இருக்கிறவங்க இடத்த அவங்க இருப்பாங்க. பொய்யை திருட்டு பேசுனாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதம் பொய்யும் திருட்டும் பேசுனா அது நடக்காது. அப்போ அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்மா, அந்த முன்னோர்களுடைய தோஷங்கள், இது எல்லாமே சரியாகணுங்கிறதுக்காக ஆதி காலத்தில் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் வழியில் தான் அந்த கர்மா நம்மளுக்கு இருக்கும். அப்போது அந்த ஜாதக ரீதியாக பாருங்கள், அந்த வளரும்போது வளர வளர தர்மம் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. நிறைய புண்ணிய காரியம் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அவங்க அப்பா, தாத்தா, முப்பாட்டன், கொள்ளுப்பாட்டன் இவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா, ஆமாங்க எங்கள் தாத்தா ரொம்ப நல்ல மனுஷன், அவர் நன் நேர்மையாக வாழ்ந்தார், உண்மையாக வாழ்ந்தார், ரொம்ப மனசுக்கு ஒரு சிறப்பாக இருந்துச்சு, இப்படியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அவங்களுக்கு எப்போவுமே அந்த பொய்யை திருட்டு இருந்துச்சுன்னா அவங்க ஒட்டவே மாட்டாங்க. அக்கா தங்கச்சி மேலே நல்லா பாசமாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் நிறையா இருக்கிறது, இந்த வேலையெல்லாம் நிறைய செய்வாங்க. ஏதாவது ஒரு கோயில் கட்டி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அன்னதானம் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட தொழில்கள் அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. தொழில் தொழில் தொழில்னு நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கடைசியாக ஒரு இடத்துல நாற்பது வயசில் தொழிலோடு உட்காருவாங்க. கடைசி காலங்களில் வரும்போது அவங்களுடைய லைஃப் எங்கேயோ போயிடும். அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மாவை சுத்தப்படுத்திடுவாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவங்க லைஃப்பில் பெரிய மாற்றங்களை உருவாக்கி விட்டுரும். அடுத்த லெவலுக்கு அவங்க போகிறதுக்கு உண்டான யோகங்களும் அதிகமாகும். இப்போ இவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களுக்கு நல்லா பார்த்துக்குவாங்க. ஆயிலேசர் கடகராசியில் இருக்கிறனால குரு உச்சமாக இருக்குது, அதனால் குழந்தைங்க மேலே நல்லா பிரியமாக இருப்பாங்க.
அவங்களுக்கு திசைகள் அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க ஜாதக ரீதியாக அவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சிறப்பாக செஞ்சு விட்ருவாங்க. அந்த மண் சம்மந்தப்பட்ட யோகம் அவங்களுக்கு பூமி யோகம் நிறையா இருக்கும். இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, விவசாயம் பண்ணுறது, ஒரு தொழிலில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னொரு தொழில் பெருசாக்கும்னு நினைக்கிறது, கோல்டு அவங்களுடைய ஜாதகத்தில் வீடு வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி தங்கங்கள் நிறையா வாங்கி வைக்கிறது, பத்திரங்கள் நிறைய சேகரித்து வைக்கிறது, கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே அவங்க செய்வாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதம் கடைசி ராசி. இவங்க வாழ்க்கையில் ஒரு முறை அவங்க எப்போவுமே வந்து தர்ம சிந்தனையோடவே அவங்க வாழ்வாங்க. இந்த தர்ம சிந்தனையோடு வாழ்கிறதுனால தான் அவங்க லைஃப்பில் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம அவங்க போகிறக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பட்டாங்கன்னா, அந்த நீர் ராசிக்கு உண்டான கிரகங்கள், அந்த நீர் ராசிக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு பட்டாங்கன்னா இவங்க பெரிய ஆளாயிருவாங்க. இந்த கடலோசை கேட்குற இடங்கள் திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, இந்த மாதிரி கடலோசை கேட்குற கோயில்களுக்கு அடிக்கடி இவங்க போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா நிறையா இருக்கும். இவங்களுக்கு ஆயிலி நட்சத்திரம் புதனுடைய ராசி. ஆயிலியம் என்பது இந்த பூனை, வெள்ளை பூனை இருக்கும். அந்த வெள்ளை பூனைக்கு தயிர் சாதம் வச்சாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. வாயில்லாத ஜீவன்களுக்கு நாலு கால் பிராணியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு உணவு நிறையா கொடுக்கலாம். அவங்களோட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய கர்மாவை குறைக்கிறதுக்காக தான தர்மத்தை சிந்தனை தேடி போயிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே ஒரு சிறப்பாக செஞ்சு நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்பவுமே இருக்கும். அப்போ இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு குறை அல்ல அல்ல குறையாது. அந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் தான் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுத்துருது. அப்போ ஜாதக ரீதியாகவே இந்த முன்னோர்களுடைய கர்மாவை எல்லாம் சுத்தப்படுத்தியாச்சுன்னா அடுத்த லெவலுக்கு அவங்க போகிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முயற்சி எடுப்பாங்க. அப்போ தெய்வத்தால் ஆகாது எனின் முயற்சி தன்னை வெறுத்து தன் மெய்வத்தால் கூலி தரும். அவங்க உழைச்சதுக்கு உண்டான கூலியை கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. காசு கணக்கு போட்டு கரெக்டாக காலத்துக்கும் கேட்பாங்க. அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, இவங்களும் வாங்க மாட்டாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க இவங்க நம்மளோட ஆயில் நிச்சயம் பிறந்தக்கூடிய காசை யாரும் வச்சுருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அது பவர். அப்போ எப்படி இருந்திருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் தான் தெய்வத்தினுடைய சப்போர்ட். ஆனால் இவங்களுக்கு தெய்வம் ஒன்று உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இவங்க முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க மூதாதிகளுடைய ஆசீர்வாதத்தில் தான் இவங்க வாழ்க்கையே தொடங்கும். குடும்பத்துக்குள்ள சாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அது. அப்போ இந்த ஜாதக ரீதியாக அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா யோகத்தையுமே அது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகங்கள் வந்து ரொம்ப பலமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் ஜாதக ரீதியாக நம்மளுக்கு இந்த யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி பேரும் புகழோடு சம்பாரித்து இன்னமும் நம்ம நல்லா இருக்கலாம் நல்லா இருக்கலாம்னு சொல்லி ஏகப்பட்ட யோகத்தை அனுபவிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க.
அப்போ ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் ஜாதகத்தில் மூதாதிகளுடைய கர்மா. அது இதையெல்லாம் சுத்தப்படுத்தியாச்சுன்னா அவங்க அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. அப்போ குடும்ப பொறுப்பு ஏற்படுத்துறது, தானம் தர்ம புண்ணியங்கள் செய்கிறது, இதில் எல்லாம் சிறந்த மனிதர் ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதமே. அப்போ இந்த ஜாதகத்தில் இன்னமும் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு வளரணும், பெரிய அளவுக்கு நம்ம நல்லா இருக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற எண்ணம் அந்த ஆயிலி நாலாம் பாதத்துக்கு எப்போதும் உண்டு. இதெல்லாம் நட்சத்திர வரிசையில் எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு உலகத்துக்கு கிடைக்குதுன்னு பாருங்கள். ஒரு நட்சத்திரத்துக்கு குணாதிசயங்கள் இருக்கும். இது நட்சத்திர பாதத்துக்கே இவ்வளோ குணாதிசயங்கள் மாறி வருது. அவங்களுடைய உடம்பை பரிசுத்தமாக வச்சுக்குவாங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, சுத்தமாக இருக்கும்னு நினைக்கிறது, தெய்வ அம்சங்கள் நிறைய இருக்கிறது, இதை எல்லாமே இந்த ஜாதகம் கரெக்டாக செய்யும். அப்போ இதெல்லாம் குடும்ப ஒரு பொறுப்புள்ள மனிதர் தானே, அதனால தான் ஆயிலியம் அப்படின்னு பேர் வச்சாங்க. என்றைக்குமே அது நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்காக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஆயில்ங்கிற பேர் வந்ததே இரு ஆயிலி நட்சத்திரத்தில் மட்டும்தான். அதனால் அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா மற்றவங்க நல்லா இருப்பாங்க. அதனால தான் ஒன்பதாவது நட்சத்திரம், ஒன்பது கிரகங்களுக்கு சொந்தமானது ஆயிலியம். அந்த கடைசி நட்சத்திரம் வந்து ஒன்பது, அதனால தான் ஒன்பதுன்னு அது வச்சுருக்கிறாங்க. இந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே திசை வரிசை பிரிச்சிருப்பாங்க பாருங்க. அசுவனினா கேது, பரணினா சுக்கிரன், கிருத்திகைனா சூரியன், ரோகிணினா சந்திரன், மிருகசீரிசம்னா செவ்வாய், திருவாதிரைனா ராகு, புனர்பூசம்னா குரு, பூசம்னா சனி, அதுக்கடுத்து சனிக்கு அடுத்து ஆயிலும்னா புதன். அங்கேயே கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், இப்படி எல்லாம் வந்து புதன், இப்படி எல்லாம் லைனாக வருது. திசை வரிசைகளை பூரா கொண்டு போய் அப்படி தான் வச்சுருக்காங்க. மேசராசியில் கேது நட்சத்திரம் இருக்குது, பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்குது, கிருத்தி நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது. ரிஷபத்தில் போய் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகு நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்குது, புனர்பூச நட்சத்திரம் குரு வந்து மிதுனத்தில் இருக்குது, பூச நட்சத்திரம் வந்து கரெக்டாக பாருங்கள் கடகத்தில் இருக்குது, ஆயிலி நட்சத்திரம் வந்து கரெக்டாக பாருங்கள் கரெக்டாக ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் இருக்குது. அப்போது இந்த ஆயிலி நட்சத்திரம் அந்த ஜாதகத்தில் ஒரு சிறப்பான நட்சத்திரம். எப்பவுமே ஆயிலி நட்சத்திரக்கார் வந்து பின்னி பிணைஞ்சு இருக்கக்கூடிய நாகர், அது வந்து சந்தான கோபாலகிருஷ்ணர்னு சொல்லுவாங்க. அந்த நாகருடைய கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே ஆயிலி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்போ தெய்வங்களுடைய சாட்சியில் தானே அது வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்களுடைய முன்னோர்களுடைய யோகம் தானே இது. அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகம் யாருக்கு வேணாலும் இந்த ஜாதகத்தில் இருக்கலாம். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிற யோகத்தை தான் இது பலப்படுத்துது.
அப்போ கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் எல்லா யோகத்தையுமே அனுபவிக்கிறதுக்கு இந்த முறையான யோகம் இந்த ஜாதகத்தில் பலம் உண்டு. ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாரூர் மாவட்டம் சுப்பிரமணிய சுவாமி முருகருடைய கோயில், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அந்த கோவிலில் போய் சாமிக்கு செவ்வரளி மாலை, சம்பங்கி மாலை, இந்த மாதிரி மாலை வாங்கி போட்டு சாமிக்கு தேங்காய் பழ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுக்கு ஆயிலி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகும். இதை கண்டிப்பாக வாழ்க்கையில் செய்யுங்க, நல்லது நடக்கும். எல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறையா கொடுத்துருக்கேன். இது ஏ ஃபோர் சைஸு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட பெரிய புத்தகம். இது ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இது இல்லாமல் சென்னையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். வடபழனியில் சென்னை முரு சென்னையில் வடபழனி முருகன் கோயில் பக்கத்தில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இதுக்கெல்லாமே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், முன்பதிவு செய்து வைங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.